எல்லா இடத்துலையும் இப்படி ஆளுங்க இருக்க தப்பா செய்யறாங்க. என்ன வெளியில தெரியாம கமுக்கமா தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் பிசினஸ் அமோகமா போகுது. இந்த மாதிரி ஆளுங்க நம்ம கிட்ட வர்ற வரைக்கும் நமக்கு என்ன பஞ்சம்னு ஊரு ஊரா இழிச்சவாங்க திரியிறாங்கடா. என்ன பண்ணாலும் நான் ஊறாங்க. இப்ப ஒருத்தர் ஒன்று பண்றாரு, அவரை நீங்க பாருங்க, நமக்கே ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா அந்த பிசினஸ் டாக்டிக்ஸ் எப்படா இதை வச்சு இவங்கள புடிச்ச, அதை எப்படி அவங்கள வந்து நம்ப வச்ச, அவங்களும் நம்பி வர்றாங்களே, அந்த கேள்விதான் பெரிய கேள்வி. அந்த டெக்னிக் தான் சார் தெரிய மாட்டேங்குது. முதல்ல அவர் என்ன பண்றாருன்னு பாருங்க. தாத்தா பேரன் பிறந்ததுக்கு விளையாடுறதுக்காக வாங்கி கொடுத்து துப்பாக்கி. அநேகமா பேரே வளர்ந்து வேலைக்கு போயிட்டான். அதை வச்சுக்கிட்டு வீட்டுல சும்மா இருக்க முடியாம போறவங்க வர்றவங்கள்ட்ட எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு ஐடியா ஒளி தோன்றிருக்கு. அதை வச்சு ட்ரை பண்ணலாம்னு ட்ரை பண்ணியிருக்காப்புல. அவர் என்ன பண்ணுவாப்புல, பிஸ்னஸ் பூம் ஆயிடுச்சு. அவர் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அதாவது அவர் ஏதோ ஒன்று பண்ண போக இப்போ ஆள் ஆளுக்கு வரிசையில் வந்து நின்று முன்னாடி நின்று டுமில் டுமில் தாத்தா சுட்டு விளையாண்டுட்டு இருக்காப்ப. இப்போ ஏகப்பட்ட துப்பாக்கி டிசைன் டிசைனாக வச்சிருக்காரு போல. என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சுட்டு தள்ளிடுவாராம். சொல்றாங்கப்பா. அவர்கிட்ட போனா முன்னாடி ஒரு 2 நிமிஷம், ரொம்பலாம் வேண்டாம், எங்கெங்கெல்லாம் பெயின் இருக்கு இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் மாதிரி அவர் வந்து செய்வாரு. ஆனா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் செய்யறாரு. அதுல வந்து நீங்க அவரோட கண்ணியத்தை பாராட்டணும்ன்றாங்க. என்னத்தை செய்ய, சரி எதையாச்சும் லாபம் தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஏன் இப்போது டெக்னாலஜி டெவலப் ஆகுது. ஐயா பாருங்க, திருவிழா துப்பாக்கியை வச்சு தீபாவளியே கொண்டாடிக்கிட்டு இருக்காப்புல. இந்த டெக்னாலஜி எல்லாம் உண்மையிலே தெரியாம தப்பா இப்படி ஆகி போச்சு. பரவாயில்ல. அதாவது அவங்க அவங்களுக்கு சக்திக்கு தகுந்தாப்புல அவங்க அவங்க என்னென்ன செய்யணுமோ எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தான் பொழைக்க வரல, நமக்கு அந்த டெக்னிக் தெரிய மாட்டேங்குது. வெறும் வாயை வச்சு இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி என்ன பண்றது? அவங்கள சொல்லி ஒரு குத்தம் இல்லை. ஆனா நம்ம சொன்ன ஒரு பையன் நம்ப மாட்டேங்கிறான். அதுதான் வருத்தமா இருக்கு, வேற எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் இந்த வயசுலையும் ஏதாவது செஞ்சு சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த தாத்தாவோட ஆர்வத்தை நீங்க கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துருக்கவனுக்கு ஏதாச்சும் பண்ணி சம்பாதிக்கிறவனுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? நீங்க பண்ணுங்க. அடுத்த முறை என்ன பண்ணுங்க, இந்த வாட்டர் துப்பாக்கி இருக்கும், அதான் உடம்ப நாங்க கிளீன் பண்றோம், உங்க சோலை வந்து சுத்தமாக்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த துப்பாக்கியெல்லாம் வச்சு நல்லபடியா செய்ய வருவாங்க. ஏன் வர மாட்டாங்க? சோப்பு எடுத்துட்டு வர சொல்லுங்க, வர்றப்ப தேய்ச்சி குளிச்சுட்டு போகட்டும். ரொம்ப சுத்தமாகப்பா, உள்ளேயும் வெளியிலையும்.
என்னத்தை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.